2016 13,206 பேர் 8 மணி நேரத்துல ஒரே கிரவுண்டுல உடல் உறுப்பு தானத்தை பத்தி பிளட்ஜ் பண்ணியும் ஆர்கன் டோனர் கார்டை ரிசீவ் பண்ணியும் ஒரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் ஒன்று ரீச் பண்ண முடிஞ்சுது எல்லாரோட சப்போர்ட்னாலையும். வணக்கம், என்னோட பேர் ரஹ்மான் பாஷித். கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டரா என்னோட சர்வீஸை பண்ணிட்டு இருக்கேன். அதை கண்டினியூ பண்ணி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்ல எங்க hospital organ transplant team and then management எல்லாம் சேர்ந்து 1 லட்சம் உடல் உறுப்பு தான கொடையாளர்கள் இந்த கேம்பெயின் மூலியமா ஜாயின் பண்ணி மார்ச் 31க்குள்ள, அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31 வரைக்கும் இந்த கேம்பெயின் போயிட்டு இருக்கு. 1 லட்சம் உடல் உறுப்பு தான கொடையாளர்கள் முன் வந்து தானாகவே பதிவு செஞ்சு இந்த டோனர் கார்டை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்குண்டான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை கொடுத்துருக்கோம். 46,000 பேர் இது வரைக்கும் பதிவு பண்ணிட்டாங்க. 1 லட்சம் தொடர்றதுக்கு கொஞ்சம் இலக்குகள் தான் இருக்கு. ஸோ பொதுமக்களாகிய நீங்கள் இதுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்து உடல் உறுப்பு தானத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வை சமுதாயத்துல கொண்டு வரதுக்கு எங்க கூட சேர்ந்து பயணிப்பீங்கன்னு நம்புறோம்.